அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 22/7/2024 ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாளுங்க. ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கும் ஒவ்வொரு நாளை நம்ம வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டு வரோம். அந்த வகையில இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளை பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாள்ல நீங்க ஒரு வழிபாடு செய்வதன் காரணம் உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க காலையில 6 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை செய்யணும், சுப தொடக்கம் இருக்கு அப்படின்னாக்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நீங்க இந்த நாள்ல ஓம் நமக் சிவாய அப்படின்ட்டு சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றப்போ நம்ம மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகி ஒரு நிம்மதி கிடைக்குங்க. பொதுவாவே கஷ்டத்துக்கு தீர்வு இருக்கோ இல்லையோ, நம்ம மனசு கொஞ்சம் சாந்தம் அடைஞ்சிட்டாவே அந்த விஷயத்த வந்து நம்ம எதிர்கொள்றதுக்கு தயாராயிடுவோம். அந்த வகையில தான் ஓம் நமக் சிவாய அப்படின்னு நீங்க சொல்றப்போ உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டம் இருக்கு இல்லைங்களா, கடல் மாதிரி மனசு கொந்தளிச்சு போயிருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே கொஞ்சம் அடங்குங்க. ரொம்ப நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுவும் கொஞ்சம் மாறும். பொதுவா சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்துட்டு தைரியசாலிங்க, கோவக்காரங்க, திமிரு பிடிச்சவங்கன்னு பெயர் எடுத்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சின்னதா புழு பூச்சிக்கெல்லாம் வந்துட்டு 2 கொம்பு முளைச்சா எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு நமக்கு ரூல் பண்ணா எப்படி இருக்கும், அப்படிலாம் பல பேருடைய என்ன சொல்ற இன்னல்களுக்கு ஆளாகிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. போற வரவெல்லாம் வந்துட்டு தொட்டு பாக்குறான், போற வரவெல்லாம் சீண்டி பாக்குறான். இந்த புலியோட காதை வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த குரங்கு வந்து இழுத்து பாக்குமா, அந்த மாதிரி போறவங்க வரவங்க எல்லாம் உங்களுடைய தகுதி தராதரத்துக்கு மீறி உங்களை வந்து சீண்டி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த காலகட்டம் என்ன செய்ய வேண்டியதா இருக்கு, சிங்கமாவே இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு இல்லையா, சகிச்சுக்கிட்டு போக வேண்டியதா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த திங்கட்கிழமையை சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் பிறக்கும்னு சொல்லிட்டு இந்த நாள் உங்களுக்கு சஞ்சலமான சிந்தனைகளால வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன மேடம் சஞ்சலமான சிந்தனை அப்படின்னா, தேவையில்லாத சிந்தனை. ஒரு இப்படி நடந்துருமோ, ஒரு இப்படி ஆகிடுமோ, ஒரு நம்ம இதை தோத்துருவோமோ அப்படின்ற ஒரு எதிர்பாராம நீங்களா கிரியேட்டிவ் பண்ணிட்டு இருக்கிறது. நடக்கிறது நடக்கட்டுங்க, எல்லாம் சிவமயம்னு சொல்லிட்டு சிவபெருமான் மேல பாரத்தை போட்டு இந்த நாளை தொடங்க நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் பிறக்கும். அடுத்து நெருக்கடியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும் கடவுளுடைய அனுகிரகத்தினால. நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல சாதகமான சூழல் ஏற்படுங்க. முக்கியமா நண்பர்கள் வழியில விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க.
ஏன்னா உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா எந்த உறவுக்காரங்க வந்து நிக்கிறாங்களோ இல்லையோ, நட்பு வட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கரம் நீட்ட தான் செய்யுது. ஒரு சிலருக்கு திடீர் பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த பயணங்கள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு செட் ஆகுமா இல்லையா, போனா நம்மளுடைய வேலை வந்துட்டு நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சு பார்த்து நீங்க போறது நல்லதுங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபார பணிகள்ல ரொம்பவே பொறுப்பா செயல்படணுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த விஷயங்களை மட்டும் சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா மகிழ்ச்சி நிறைந்த நாளா நிச்சயமா இருக்குங்க. இன்னும் தெளிவா பேசணும்னாக்கா இந்த நாள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளா கிடைக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். நீண்ட நாட்களாக பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேருங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கொஞ்ச காலமா வந்து பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறுங்க. ஒரு மாதிரி உங்களை பத்தின புரிதல் அவங்களுக்கு ஏற்பட போகுது. அவங்களே உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு சாரிங்க இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுமூகமா இருக்க போகுது. மற்றவங்க கிட்ட உங்களுக்கு வந்து மனஸ்தாபம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால வீண் விவாதம் பண்றதை தவிர்த்துடுங்க. உங்களுக்கே தெரியும், நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசினாலும் சரி புரியாம பேசினாலும் சரி, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் புரிய போறதில்ல. தாம் புடிச்ச முயலுக்கு 3 கால் நின்னுட்டு பேசுவாங்க. அவங்க கிட்ட பேசுறது நம்ம தலையில நம்மளே மண்ணு அள்ளி போட்டுக்கிற கணக்கு தான். சோ வீண் விவாதம் வேண்டாம். உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல நம்ம பேசணும் அப்படின்னாக்கா சண்டை சச்சரவு வரும், தேவையில்லாத வம்பு வழக்கு வரும் அப்படின்னாக்கா அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்குங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. இவரை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கையே சரி செய்யறதுக்கு உன்னதமான கடவுளை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. சிவபெருமான் வந்துட்டு சிம்ம ராசிக்கு பல விதங்கள்ல பொருந்தி போவாரு. காரணம் கேட்டீங்க அப்படின்னா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் தன்கிட்ட உண்மையான பக்தி வைக்கக்கூடிய அசுரனுக்கே வந்து பாத்தீங்கன்னா வரம் கொடுத்துருவாரு. பின்னாடி வந்து அந்த அசுரன் என்ன செய்வான், நீ வரம் கொடுத்துருக்க அதை டெஸ்ட் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் தலையிலே கை வைப்பாங்க இல்லையா. அதே மாதிரிதான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லவனோ கெட்டவனோ உதவி மட்டும்தான் செய்வீங்க. அந்த உதவியே வந்துட்டு சில சமயங்கள் இல்ல பல சமயங்களும் உங்களுக்கு உபத்திரத்தை கொடுத்து உங்களை சிக்கல்கள்ல மாட்டி சீரழிய வச்சிருக்கும். இந்த விஷயம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. மேலும் இந்த நாள்ல ஆடல் பாடல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கலாம், நம்மளும் போலாமே, படத்துக்கு போலாமே, ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போலாமே, ட்ரிப் போலாமே அப்படின்ற ஒரு மாதிரியான ஆசைகள்லாம் இந்த நாள்ல உங்களுக்கு வருங்க. அனாவசியமான செலவுகளால கடன் வாங்கக்கூடிய நிலைக்கும் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் கேட்டீங்கன்னா அனாவசியமான செலவுன்னு நான் சொல்லிட்டேன், அது உங்களுக்காக இருக்காது. உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களாலையும் உங்களுடைய நண்பர்களாலையும் தெரிஞ்சவங்களாலையும் தான் இந்த விஷயம் வந்து நிற்கும். ஆனா உங்களுடைய விடாமுயற்சியால முக்கியமா எல்லாமே சரி செஞ்சிருவீங்க. அடுத்த வியாபாரத்துல வெற்றி காண்பீங்க. சொந்த முயற்சியில புதிய தொழில்களை தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா வெற்றி உண்டுங்க. சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிரமத்தை தாண்டி உழைத்தீங்க அப்படின்னாக்கா சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி இந்த பெண்களுக்கு, குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்பவே அற்புதமான நாளா இருக்குங்க. முக்கியமா உங்களுடைய மனசுல இருந்த கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலவ போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு நம்பகமான சில செய்திகள் கிடைக்க போகுது. குடும்பத்தார் வகையிலையும் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டுங்க. அடுத்ததா பணிக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய பணிகள்ல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். அப்படி கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செயல்பாடுகள்ல மேல் அதிகாரிகளுடைய சிரமத்துக்கு ஆளாகிறதுக்கு நேரிடும். முக்கியமா இடமாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள். ஒரு சிலர் வந்து கவனக்குறைவா, அதாவது முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் கையாண்டுட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருங்க. அப்படி தப்பி தவறி கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா சக ஊழியர்களுடைய சூழ்ச்சிக்கு நீங்க ஆளாக நேரிடுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவே மருத்துவத்துறை இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணி சிறக்குங்க. அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களா இருந்தீங்கன்னாக்கா மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு வாக்கு கொடுங்க. முக்கியமா மேல எடுத்துக்கிட்ட உங்களை பத்தின ரிப்போர்ட் போகாம பாத்துக்கோங்க. இந்த நாள்ல மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்கா படிப்பு விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. நீங்க கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா மதிப்பெண்களை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க முக்கியமா சக மாணவர்கள்கிட்ட கவனமா இருக்கணும். இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல சிவபெருமானுடைய அருள் ஆசியினால சிறப்பான நாளாக அமையுங்க. மேலும் பேசணும்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னாக்கா தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்துல மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விரயங்களை தவிர்க்க கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. மேலும் நண்பர்களின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திர காலை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில தோன்றிய சங்கடங்கள் நீங்கி உடல்நிலை சீராகும். எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பகைவர்களுடைய தொல்லை அப்படிங்கிறது நீங்குங்க. குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். முக்கியமா இந்த நாள்ல கடன் விஷயத்துல மட்டும் ரொம்பவே கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கலையும் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரே வரியில சொன்னாக்கா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாளுங்க. புதிய முயற்சிகளை மட்டும் இந்த நாள்ல தவிர்ப்பது ரொம்ப அவசியம்ங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னாக்கா புதுசா வந்துட்டு ஏதாவது நான் முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா கொஞ்சம் அதை பத்தின சிந்தனைகள் வந்து திட்டமிட்டு செயல்படுங்க.
விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்களுடைய முயற்சிகள்ல இழுபறிகள் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகளும் உங்களை தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். விழிப்புணர்வோட இருக்கீங்க. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட நம்ம இது பேசலாமா வேண்டாமா அந்த மாதிரியான ஒரு புரிதலும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இருக்கணுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்க காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சுட்டு உங்க வீட்டுல நெய் தீபம் அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில சிவபெருமானை நினைத்து வழிபாடு செஞ்சுட்டு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க நிச்சயமா எல்லாமே நல்லதாவே நடக்கும். முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. முக்கியமா நந்தி தேவரை வழிபடாம கோயிலை விட்டு வந்துடாதீங்க. ஏன்னா நந்தி தேவர் மட்டும்தான் சிவபெருமானுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் இல்லையா? ஒரு எம்எல்ஏ எம்பியவே நம்ம பார்க்க போனோம்னா கூட பிஏவோட அனுமதி இருந்துட்டா போதும், நம்மளுடைய காரியம் வந்து சாதிச்சிடலாம். அந்த மாதிரி நந்தி தேவரையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க, நல்லது. முக்கியமா எப்படி நீங்க வந்துட்டு சிவபெருமானுக்கு வில்லு மாலை வாங்கிட்டு போறீங்களோ அதே மாதிரி இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்களை நந்தீஸ்வருடைய வலது காதுல இன்னொரு காதை அடைச்சிட்டு சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா அவருக்கு கேட்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றா நிறைவேற்றப்படும். அடுத்த வாரம் திங்கட்கிழமை நீங்க வழிபாடு செய்யறதுக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல்கள் உண்மையா இருக்கு, உங்களுடைய பக்தி உண்மை அப்படின்னா நிச்சயம் நடக்குங்க. ஓம் நமக் சிவாய. வாழ்க வளமுடன்.